ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணியிடங்களை அதிகரிக்க பள்ளிக்கல்வி இயக்குநரிடம் மனு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு சில நியூஸ் பேப்பர் வெப்சைட்லையுமே அது வந்து நியூஸாக கொடுத்துருந்தாங்க. யார் கொடுத்துருக்காங்க, என்ன ரீசன்னால் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற சொல்லிட்டு பார்ப்போம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பி சரிங்களா, பட்டதாரி ஆசிரியருக்கான டிஆர்பி வந்து நடந்துச்சு. அதில் வந்து மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேலே வந்து எழுதுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் இதெல்லாமே விட்டுட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட் மட்டும் இன்னும் கொடுக்கல சரிங்களா. ப்ரொவிஷன் செலெக்ஷன் மட்டும் நமக்கு வந்து கொடுக்கல. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஆர்பி நடத்திய பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வை சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து தற்போதைக்கு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங் மட்டுமே சொல்லியிருக்கீங்க. அதனால் போஸ்டிங்கை வந்து அதிகரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்தா நூறுக்கும் மேற்பட்ட அந்த டிஆர்பி எக்ஸாம் எழுதின கேண்டிடேட் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ அடுத்து லிஸ்ட்டு செகண்ட் லிஸ்ட்டு இந்த மாதிரி விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்பர் ஆஃப் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பள்ளிக்கல்வி இயக்குநர்கிட்ட மனு கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்திங்கன்னா காலிப்பணிகளை அதிகரித்து தற்போதைய தேர்வு மூலம் பணி நியமனம் மேற்கொண்டால் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றோருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை நிரப்புவதற்கு மறுபடியும் எக்ஸாம் இது இல்லாமல் வச்சிங்க அப்படின்னா கால விரயம் ஏற்படும். ஸோ அதனால் நாங்கள் மீண்டும் அந்த தேர்வுக்கு தயாராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களில் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்கும் அதிகமாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எத்தனை தேர்வுக்கு தான் நாங்கள் வந்து தயாராக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து எல்லாத்துக்குமே ரீசனபிள் தான். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஏற்கனவே பத்து வருஷம் வந்து வெயிட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய கேண்டிடேட்டுக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் எழுதி மறுபடியும் ஒரு எக்ஸாம் எழுதி இப்பயாவது நம்ம போஸ்டிங் போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கவங்களுக்கு அது வந்து ரொம்பவே பயனு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதில் எனவே காலியிடங்களை அதிகரித்து தற்போதைய தேர்வு வாயிலாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப அரசு முன்வர வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்தளவுக்கு வந்து டிஆர்பி அண்ட் பள்ளிக்கல்வித்துறை இதெல்லாமே எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டு இதெல்லாமே விட்டாங்கன்னா கூட மற்றவங்களுக்கும் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. ஒன்று ஏஜ் அடிப்படையிலேயாவது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அது எந்தளவுக்கு பாசிபிள்னு தெரியல. ஸோ அதை வந்து கணக்கில் வச்சாவது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.